Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ லைவ்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதாவது நம்ம சாச்சனா ராணி, ராணியோட செங்கோல் காணாம போயிடுச்சு. எஸ், செங்கோலை திருடிட்டாங்க. அதாவது ராணி எங்கே இருந்தாங்க அப்படின்னா, இப்போ மக்கள் எல்லாருமே வந்துட்டு அந்த களிமண் வச்சு பொம்மை செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த பொம்மைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ செங்கோலை வச்சுட்டு போயிட்டாங்க, அதை இவங்க திருடிட்டாங்க. ஸோ ரொம்ப நேரம் கழிச்சு வந்த பார்த்த ராணி, ஐயோ என் செங்கோலை காணமே, இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா ஊரே நம்மளை பார்த்து சிரிச்சிருமே, அதுவும் நம்ம ஆப்பனண்டான பசங்கிட்டையும் இதை கூட வச்சுக்க தெரியாத ராணியெல்லாம் ஒரு ராணியாச்சே அப்படின்னு இருவாங்களேன்ற பயத்தில் எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுத்துருங்கம்மா அப்படின்னு கெஞ்சவும், ஸோ நம்மளோட மஞ்சரி அண்ட் சௌந்தர்யா ரெண்டு பேரும் சரி நம்ம போய் பாய்ஸ் டீம் சைடில் பார்ப்போம் அப்படின்னு பேசுகிறாங்க. ஸோ சௌந்தர்யா சொல்கிறாங்க, நீங்கள் போக வேண்டாம், நீங்கள் போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம நாட்டோட படை தளபதி மாட்டினா அது ரொம்ப கஷ்டம், அதனால நான் போகிறேன், நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு. பட் மஞ்சரிக்கு எல்லா இடத்துலையும் தான் பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற ஒரு நினப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அது எல்லா டாஸ்க்லையுமே நம்மளால் பார்க்க முடியுது. மஞ்சரி சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். அவங்களுக்கு எந்த ரோல் கொடுத்தாலும் ஸ்கூல் டாஸ்கில் அந்த டீச்சர் அப்படின்றத ரொம்ப பொறுப்பாக அவங்க பேசின விதம், எடுத்து வச்சது, கேரக்டர் எல்லாம் அழகாக பண்ணாங்க. அதே மாதிரி இன்னைக்கு காலையிலேருந்து அவங்க ரோலை பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ணுறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது பவித்ராவுக்கு ஒரு பட்ட கட்டத்தில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு, மஞ்சரி நம்மளை டாமினேட் பண்ணுறாங்க, டெசிஷன் மேக்கிங் நம்ம தான். ஏன்னா அறிவுரை கூறுற இடத்துல பவித்ரா இருக்காங்க, பட் எல்லா இடத்துலையும் மஞ்சரி இன்டர்ஃபியர் ஆகி நம்ம இதை பண்ணலாம், ஒற்றனா இவனை வைக்கலாம் அவனை வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பவித்ரா வந்துட்டு எனக்கு அதில் ஒத்துக்க முடியாது, நான் வந்து ஆலோசனை கொடுக்கறது நான் தான், ஸோ நான் சொல்கிறேன் இது வேண்டாம் ராணி அப்படின்னு சொல்லி அவங்க அதை எடுத்துக்கிறாங்க. ஏன்னா மஞ்சரி எல்லா இடத்துலையும் அழகாக கேப்சர் பண்ணிக்கிறாங்கன்னு. அண்ட் இப்போவும் சரி அவங்க அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சௌந்தர்யா போனால் பரவாயில்ல, ஒரு பணிப்பெண் போய் மாட்டிக்கிட்டா பரவாயில்ல, ஸோ நீங்கள் இருங்க அப்படின் போது இவங்க கேட்காம இல்லை நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு பாய்ஸ் டீமில் போய் பார்க்குறாங்க. ஆனால் இதே மஞ்சரி தான் ஸ்கூல் டாஸ்க் அப்போ சொல்லியிருப்பாங்க, ஒருத்தர் இல்லாத போது அவங்க உடைமைகளை போய் எடுத்து பார்க்கறது ரொம்ப தப்பு, நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா ஸ்கூல் டாஸ்கில் வந்துட்டு இந்த மாதிரி திருடி வச்சிருவாங்க இல்லையா, ஒவ்வொருத்தரோட திங்ஸ் காணாம போகும், புக்கு பேக்னு எதுவுமே காணாம போயிடும். அப்போ அருண் சொல்லியிருப்பார், நம்ம போய் தேடி பார்ப்போமா அப்படின் போது மஞ்சரி ஆஹா அதெல்லாம் தப்பு, அவங்கள வச்சுக்கிட்டு தான் நம்ம பார்க்கணும், அப்படி பார்க்கக்கூடாது, கேர்ள்ஸ் ரூம்லாம் நம்ம போய் பார்க்கக்கூடாது அப்படின்வாங்க. அப்போ அருண் சொல்லியிருப்பாரு, நீங்கள் போய் கேர்ள்ஸ் சைட் பாருங்க, நான் பாய்ஸ் சைட் பார்க்குறேன், முடியவே முடியாது பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்ன மஞ்சரி இன்னைக்கு அவங்க பசங்க சைட் போய் அவங்க பெட்ரூம் பாத்ரூம் இதெல்லாம் செக் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் நம்ம ராணுவ, அந்த நாட்டு ராஜாவான ராணுவ பார்த்துட்டாரு, அங்கே சிவப்பு கலர் ட்ரெஸ் உங்க தெரியுது, அது மஞ்சரி தான், போய் பாருங்க அப்படின்னாரு. ஸோ பாத்ரூம் இவங்க க மாட்ட போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஆக்சுவலி வந்துட்டு நம்மளோட தர்ஷிகாவும் அங்கே பக்கத்தில் நின்றுட்டு இருப்பாங்க. இவங்க மாட்ட போறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே நம்ம மஞ்சரி எஸ்கேப் ஆகி வந்துருவாங்க. ஸோ இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தர்ஷிகா நீங்க நம்ம நாட்டோட படை தளபதி, நீங்க மாட்டினா நம்ம நாட்டுக்கு அசிங்கம், ஸோ நான் மாட்டிக்கிறேன், என்ன பழினாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஸோ பசங்க கேட்குறாங்க, நீங்க எதுக்கு எங்க சைடு வந்தீங்க மஞ்சரி அப்படின் போது நான் வரவே இல்லை அப்படின்னு. நீங்க பொய் சொல்லாதீங்க, எங்க நாட்டு ராஜா பார்க்கவே செஞ்சுட்டார், நீங்க தான் வந்திருக்கீங்கன்னு எங்க ராஜாவுக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால உண்மையை சொல்லுங்க, ஏன் இந்த சைடு வந்தீங்க அப்படின் போது நான் வரவே இல்லைன்னு அப்படி சாதிக்கிறாங்க. ஸோ பசங்களுக்குலாம் அதுவும் நம்ம ரயானுக்குலாம் செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. நாக்கில் சுத்தம் இல்லை, ஒரு வார்த்தையை சொன்னால் அதை காப்பாற்ற முடியாது, உங்களுக்குலாம் என்ன நாடு, உங்கள் தலைமை சரியில்லை, உங்கள் தலைமை சரியாக இருந்திருந்தா நீங்களாம் இப்படி பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி அவர் பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் ராஜா டம்மி ராஜாவாக இருக்க நம்ம ராணம் எப்பயாவது எந்திரிச்சு வந்து ஏதாவது பேசினாலும் தீபக்குன்ட்டு ராஜா ராஜா நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த ராஜா எதுக்கு தான் இருக்காருன்னே தெரியல, அவரும் சும்மா உட்காந்துருக்காரு, அவர் ரெண்டு டைலாக் பேசலான்னு வந்தாலும் ராஜா நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னாங்க. பட் நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, என்னத்தை திருடுறதுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னு ரயான் சொன்னதுமே நம்மளோட மஞ்சரி டென்ஷன் ஆயிட்டாங்க. அந்த இடத்துல அவங்களோட டெம்பர் லூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் சாச்சனா சொல்லியிருப்பாங்க, நம்ம நாட்டோட செங்கோல் காணோன்னு சொன்னால் அது பெரிய அசிங்கம், ஸோ நம்ம இதை சொல்லக்கூடாது இப்படின்னு தான் இவங்க எல்லாரும் பேசியிருப்பாங்க. ஆனால் ரயான் எப்போ நீங்கள் திருடிட்டீங்க, நீங்கள் ஏதோ திருடுறதுக்காக தான் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னாரோ மஞ்சரி செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னத்தை நான் திருடினேன், என்னத்தை நான் திருடினேன், நீ பாத்தியா, எதையாவது நான் திருடினேன் நீ பாத்தியா, பார்த்தா தான் நீ பேசணும், நான் கையும் களவுமா உன்கிட்ட மாட்டினேனா அப்படின் போது நீங்கள் மாட்டலை, ஆனால் நாங்கள் உங்களை பார்த்துட்டோம், நீங்கள் எங்கள் சைட் பெர்மிஷன் இல்லாமல் வந்துட்டீங்க, வாங்க வந்து ஏதாவது டாஸ்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது பண்ணவே முடியாது, நான் கையும் களவுமா மாட்டினா மட்டும்தான் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், இல்லைன்னா எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடாது. இப்போ காலையில் வந்து ஜெஃப்ரி ஆகட்டும், இல்லை நம்மளோட முத்து ஆகட்டும், இவங்கெல்லாம் அந்த சைடு போனாங்க, அதுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கினாங்க. அதுவும் ஜெஃப்ரிக்கெல்லாம் நூறு தோப்புக்கரணம் போட சொன்னாங்க, அவரும் பண்ணார். ஸோ அப்படி எங்கள் சைட்லேருந்து ஒரு மிஸ்டேக் பண்ணால் நாங்கள் டாஸ்க்கு கொடுத்தா வாங்கிக்கிறோம் தானே, பசங்க சைடில் மிஸ்டேக்காக அங்கே வந்துட்டாங்க அப்படின்னா ஜெஃப்ரிக்கு நூறு தோப்புக்கரணம் கொடுத்தீங்க, அவன் செஞ்சான் தானே, இப்போ நீங்கள் ஏன் செய்ய மாட்டீங்கன்னு போது அதை மஞ்சரி கடைசி வரைக்கும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலி மஞ்சரி வந்து எப்போ தன்னை திருடின்னு சொன்னாங்க அந்த இடத்துல அவங்களுக்கு பயங்கர ப்ரொவோக்கிங் ஆயிடுச்சு. அந்த ஒரு டாஸ்க்குன்றதை தாண்டி அவங்க சீரியஸாகவே டென்ஷன் ஆயிட்டாங்க. நான் என்னத்தை திருடினதை நீ பார்த்த, அந்த ஒரு அழகான தமிழில் பேசுகிறாங்க, அது அதை எப்படி நீ சொல்லலாம், நீ என்ன பாத்தியா அப்படின்றாங்க. அண்ட் ரயானுக்கும் செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. உங்களுக்கு நீதினாலே என்னன்னு தெரியல, உங்க ராணிக்கு ஒன்றும் தெரியல அப்படின்ற மாதிரி இங்கே பசங்க உடனே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேருந்து தர்ஷிகா ஒத்துக்கிறாங்க, சரி நான் தான் திருடிட்டேன், நான் எதுக்கு அங்கே வந்தேன் அப்படின்னா நான் திருடுறதுக்காக வரல. ஸோ மஞ்சரியை காப்பாத்துறதுக்காக தர்ஷிகா வராங்க. நான் தான் அங்கே பசங்க சைடு வந்தேன், ஏன்னா என்னோட திருகாணி அங்கே ஒன்று கழ விழுந்துருச்சு, அதை எடுக்கிறதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்ட்டாங்க. பட் அதுக்கு முன்னாடியே மஞ்சரி மாற்றி மாற்றி பேசினாங்க. ஒரு பாயிண்ட்ல சொன்னாங்க நான் வரல நாங்க, அதுக்கப்புறம் சொன்னாங்க என்னோட அணிகலன் ஒன்று விழுந்துருச்சு அதை தேடி வந்தேன் நாங்க. அப்புறம் தர்ஷிகா வந்ததுக்கப்புறம் நான் வரவே இல்லை, ஏன்னா தர்ஷிகா சொல்லிட்டாங்க என்னோட திருகணி தான் விழுந்துச்சு, நான் தான் தேடி வந்தேன் அப்படின்னாங்க. ஸோ அது அப்படியே மஞ்சரி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. பசங்களுக்கு நல்லா தெரியுது நீங்கள் தான் பண்ணீங்க, மஞ்சரி தான் பண்ணாங்க, வாங்க அப்படின் போது வரல. சரி தர்ஷிகாவது வராங்களா, சரி தர்ஷிகாவுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின் போது நீங்கள் எப்படி கொடுக்கலாம், அதெல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடாது, நாங்கள் கையை கழுவுனா மாட்டினா மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும், நீங்கள் அதுக்கெல்லாம் எனக்கு கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. ஸோ அங்கே சைடில் இருக்க பவித்ரா சொல்கிறாங்க, அவங்க வந்துட்டு அவங்க பார்த்துட்டாங்க, நமக்குன்னு மனசாட்சி ஒன்று இருக்குது, நம்ம ஒரு டாஸ்க் தானே, அதை தர்ஷிகாவே பண்ண ரெடியாக இருக்கா, நீங்கள் ஏன் மஞ்சரி இன்வால்வ் ஆறீங்க அப்படின்போது எனக்காக அவள் போய் மாட்டிக்க வேண்டாம் அப்படின்னு, இது நம்மளோட அரசாங்கத்துக்காக பண்ணுறது தானே, பரவாயில்ல அவள் போய் பண்ணட்டும் அப்படின்னாங்க. ஸோ தர்ஷிகாக்கு என்ன பனிஷ்மெண்ட், ஓகேன்னு தர்ஷிகா போயிட்டாங்க. பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கள் நாட்டில் வந்துட்டு நீதி இல்லை, நேர்மை இல்லை, நாங்கள் இப்படி திருட்டுத்தனம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லணும்னு போது தர்ஷிகா சொல்லவே முடியாது, என் நாட்டை நான் தாழ்த்தி பேசுனா நான் பேசவே அப்படிலாம் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஸோ பசங்களுக்கெல்லாம் செம்ம கோபத்தில் இருக்காங்க. இவங்க ரூல் பிரேக் பண்ணி இந்த சைடு வந்தது தப்பு, நம்ம பார்த்துட்டோம், அதுவும் நம்ம ராஜாவே பார்த்துட்டாருன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இவங்க வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்றாங்க. மஞ்சரி பண்ண தப்புக்கு தர்ஷிகா வராங்க. ஆனால் தர்ஷிகாவை கேட்டாலும் இந்த மாதிரி ஒரு டாஸ்க் பண்ணுனா பண்ண மாட்டேன்ட்டாங்க. என்ன பண்ண முடியும் உங்களால், இப்போ நாங்கள் டாஸ்க் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி மஞ்சரி பேசிட்டாங்க. ஸோ பசங்க செம்ம காண்டில் இப்போ கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அவங்க நாட்டில் ராணி சரியில்லை, நீங்கள் யார், அவங்கள நம்மளோட பவித்ராவை வயதான பாட்டின்னு கலாய்க்கிறதாகட்டும், இல்லை மஞ்சரியை வச்சு கலாய்க்கிறதாகட்டும், அந்த மாதிரி ஜெஃப்ரி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மஞ்சரி வந்து டாஸ்க்குன்னு வரும்போது எப்படி கொடுக்குறாங்க, ஒரு பனிஷ்மெண்ட்னு வரும்போது நான் சொல்கிறத நீ கேட்டே ஆகணும், நேற்று எத்தனை தடவை ராணுவ சாரி சொன்னாலும் இல்லை நீ சொன்னது எனக்கு அக்செப்டபுளாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அவங்க சைடில் சாரி கேட்கறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறாங்க. டாஸ்க்கை தாண்டி பர்சனலாக எடுத்துக்கிறாங்க. லைக் நீங்கள் திருடிட்டீங்க, நீங்கள் திருட தான் இங்கே வந்தீங்க அப்படின்னு ராணுவ ட்ரிகர் பண்ணதும் அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. அதனால தான் செங்கோல் காணுன்ற உண்மையை சொன்னாங்க. பட் அதை சமாளிச்சிட்டாங்க. ஸோ அப்படியே டாஸ்க்குன்றதை தாண்டி மஞ்சரி அந்த கோபம் அவங்களுக்கு அடிக்கடி வெளியே வருது அப்படின்றது புரியுது. ஸோ இதுக்கு மேலே தான் இன்னும் பிரச்சனைகள் நிறைய வருது. நம்ம தேர்ட் ப்ரோமோவில் பார்த்து அந்த செங்கோல் பிரச்சனை தான் இன்னும் ஜாஸ்தியாகும். அதை என்ன அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.